Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். பன்னீர்மடை கணுவாய் சாலையில் உள்ள ஆதித்யா கார்டனில் அருள்மிகு கொண்டம்மாள், அருள்மிகு லிங்கம்மாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை மங்கள இசையோடு முளைப்பாலிகை தீர்த்த குடங்கள் ஊர்வலத்துடன் தொடங்கி மாலையில் திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, நித்தேவர் வழிபாடு, எண் திசை காவலர் வழிபாடு, புற்றுமண் எடுத்து வரல், முளைப்பாலிகை வழிபாடு நடைபெற்றது. அதன் பின்னர் இளங்கோவிலில் உள்ள திருச்சக்திகளை திருக்குடங்களில் எழுந்தருளச் செய்தல், திருக்குடங்கள் வேள்வி சாலைக்கு புறப்பாடு, வாயிற்காவலர் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு முதலாம் கால வேள்வி வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை மங்கள இசையுடன் திருப்பள்ளி எழுச்சி, இரண்டாம் கால வேள்வி மற்றும் மூன்றாம் கால வேள்வி வழிபாடுகள், மூலமூர்த்திகளுக்கு எண் வகை மருந்து சாத்துதல் நடைபெற்றது. திங்கட்கிழமையன்று நான்காம் கால வேள்வி நடைபெற்று திருக்குடங்கள் திருக்கோவிலை வலம் வந்து விமான கலசத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அலங்கார அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. வேள்வி வழிபாட்டினை கௌமார மடாலயம் திருக்கோவில் அர்ச்சகர் சிரவை ஆதீன அருட்பணி மன்றத்தினர் செய்திருந்தனர். இதில் சுற்று வட்டாரங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். நன்றி.